ரங்கனை ஆதி அந்தனை தேடி வந்தனை தவர்க்கு திருவருள் புரிய மன்னனை மாய கண்ணனை அவனின் சிந்தனை நற்கதியடைய திருவாய்மொழி அவள் கூறிட இவ்வையகம் வாழ்ந்திட. திருவாய்மொழி அவள் கூறிட இவ்வையகம் வாழ்ந்திட. ரங்கனை ஆதி அந்தனை தேடி வந்தனை தவர்க்கு திருவருள் புரிய மன்னனை மாய கண்ணனை அவனின் சிந்தனை நற்கதியடைய. தான் சூடி கொடுத்து பின்னவன் அணிய ஆ தான் சூடி கொடுத்து பின்னவன் அணிய ஆயிரம் வெண்ணிலவு முகத்தில் ஜொலிக்க நாராயணன் நமக்கெனவே உரைத்து நாளெல்லாம் அவனை உருகி ரசித்து மங்கைக்கு மட்டுமா விழிக்க அழைத்தால் உலகம் விழிக்கவே திருப்பாவை அளித்தால். மங்கைக்கு மட்டுமா விழிக்க அழைத்தார் உலகம் விழிக்கவே திருப்பாவை அளித்தால். ரங்கனை ஆதி அந்தனை தேடி வந்தனை தமக்கு திருவருள் புரிய வண்ணனை மாய கண்ணனை அவனின் சிந்தனை நற்கதியடைய திருவாய்மொழி அவள் கூறிட இவ்வையகம் வாழ்ந்திட. திருவாய்மொழி அவள் கூறிட இவ்வையகம் வாழ்ந்திட. ரங்கனை ஆதி அந்தனை தேடி வந்தனை தவர்க்கு திருவருள் புரிய மன்னனை மாய கண்ணனை அவனின் சிந்தனை நற்கதியடைய. மங்கக்கடல் கடைந்த மாதவனே கேசவனே திங்கள் திருமுகத்து சேயிலையார் சென்றிரஞ்சி அங்க பறை கொண்ட ஆற்றையணி புதுவை பைங்கமலத்தன் திரியல் பட்டர் பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவர் ரெம்பாவாய்.
வரதனை வரதராஜனை அவனை நாடியே நற்கதியினை பெறுவோம். பரமனை பரந்தாமனை அவனை பாடியே பிறவி பயனினை அடைவோம். வரதனை வரதராஜனை அவனை நாடியே நற்கதியினை பெறுவோம். பரமனை பரந்தாமனை அவனை பாடியே பிறவி பயனினை அடைவோம். சூடி கொடுத்தவள் பாடி கொடுத்தால் அவ்வழி சென்றிடுவோம். சூடி கொடுத்தவள் பாடி கொடுத்தால் அவ்வழி சென்றிடுவோம். வரதனை வரதராஜனை அவனை நாடியே நற்கதியினை பெறுவோம். பரமனை பரந்தாமனை அவனை பாடியே பிறவி பயனினை அடைவோம். ஆ ஆ ஆ ஆ.